ஷஅரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முக்தசர் தல்கிரா குர்துபி என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபுல, அதே மாதிரி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்-துர்ரத்துல் ஃபாஹிரா ஃபீ உலூமில் ஆகிரா என்ற அந்த கிதாபுல ஒரு விடயத்தை எழுதுகின்றார்கள். மரணிக்கக்கூடிய வேளையில் ஷைத்தான் அவனுடைய வாப்பாவுடைய தோற்றத்துல வருவான். வலது பக்கமாக ஷைத்தான் மரணிக்கக்கூடியவனுடைய தந்தையுடைய தோற்றத்துல வருவான். வந்து கூறுவான், நான் உன்னை இவ்வளவு காலமாக வளர்த்தேன், உன்னை படிக்க வைத்தேன், உன்னை ஆளாக்கினேன், உனக்கு அவை இவைகள் எல்லாத்தையும் செய்தேன், நான் உன்னுடைய தந்தை கூறுகின்றேன், முத் யஹூதியன், நீ ஒரு யூதனாக மரணித்து விடு. இடது பக்கமாக அவனுடைய தாயுடைய தோற்றத்துல மீண்டும் இன்னும் ஒரு ஷைத்தான் வருவான். அந்த தாயுடைய தோற்றத்துல வந்து அந்த பெண் ஷைத்தான் கூறும், நான் உன்னை சுமந்து உன்னை வளர்த்து உன்னை பெற்றெடுத்து உன்னை தாயாட்டி பாலூட்டி நான் வளர்த்தேன், உன்னுடைய தாய் நான் கூறுகின்றேன், நீ கிறிஸ்தவனாக மரணி என்று அந்த வலது பக்கமாக இடது பக்கமாக உள்ள இரண்டு ஷைத்தான்கள் அவனுடைய உயிர் பிரியக்கூடிய நேரம் வரைக்கும் அவனிடத்தில் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள் என்று கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றது. சஹீஹான கிதாபுல திர்மிதி, அபூதாவுத் போன்ற கிரந்தங்கள்ல கூட நபி அவங்க சொன்னாங்க, இன்னர் ஷைத்தான, நிச்சயமா ஷைத்தான் அஹதக்கும், உங்களில் ஒருவன் வருவான், வந்து ஃபயகூல் அந்த மௌத்திஹி, அவன் மரணிக்கக்கூடிய வேளையில் கூறுவான், முத் யஹூதியன், யூதனாக மரணித்து விடு, அவு நஸ்ரானியன், கிறிஸ்தவனாக மரணித்து விடு என்று ஷைத்தான் கூறிக்கொண்டே இருப்பான். அதற்கு சான்றாக இமாம் அபு ஜாஃபர் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக முக்கியமான இமாம், அவர்களுடைய மரண வேளையில ஷைத்தான் வந்து கொண்டிருக்கின்றான். அவர்களுக்கு பக்கத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனா அவங்க சொல்றாங்க லா லா என்று கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள், இல்லை இல்லை. அவர்களுக்கு கொஞ்சம் தெளிவு வந்ததற்கு பின்னால கேட்டார்கள், இவ்வளவு பெரிய இமாம், உங்களுக்கு நாங்க கலிமா சொல்லிக் கொண்டு இருந்தோம், ஆனா நீங்க சொல்றீங்களா இல்லை இல்லை என்று சொன்னார்கள். அந்த இமாம் அவர்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்லல, எனக்கு பக்கத்துல வந்து கொண்டு ஷைத்தான் என்னிடம் கூறிக்கொண்டே இருந்தான், நீ யூதரனாக மரணித்து விடு, நீ கிறிஸ்தவனாக மரணித்து விடு என்று என்னை பார்த்து சொன்னான். நான் சொன்னேன் இன்னும் இல்லை. நான் சொன்னேன் என்னால் அவ்வாறு மரணிக்கவே முடியாது. நான் அவனிடத்துல சொன்னேன், நான் அபூதாவுதுடைய திர்மிதியுடைய அந்த ஹதீஸ என்னுடைய கையால நான் எழுதியிருக்க அதே ஹதீஸை எழுதின என்னிடத்திலேயே வந்து நீ என்னை வழிகெடுக்க பார்க்கின்றாயா? அதனால நான் இன்னும் உன்னுடைய வழியில உன்னுடைய சதியில சிக்கல்ல லா லா என்று கூறிக்கொண்டே இருந்தேன் என்பதாக அந்த கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அவன் யாரையும் விட்டு வைக்கவில்லை. பெரும் பெரும் அதாவது சாலிஹீன்களை, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களை, அறிவாளிகளை, ஞானிகளை, இறைவுக்கு நெருக்கமான யாரையுமே விட்டு வைக்கவில்லை. அனைவர்களுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் அவன் தன்னுடைய முயற்சியை செய்து கொண்டே இருக்கின்றான். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் எவ்வளவு மிகப்பெரிய இமாம். நான்கு மதுஹபுகளில் ஹம்பல் மதுஹப் என்று சொல்லக்கூடிய மதுஹபுகளை தோற்றுவித்த இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வஃபாத்துடைய வேளையில அவங்களோட மகன் அப்துல்லா கூறுகின்றார், நான் என்னுடைய வாப்பாவுடைய கடைசி உயிர் பிரியக்கூடிய நேரம், அவர் வஃபாத்தானதோட அவருடைய தாடைய கட்டணும் என்று சொல்லி நான் கையில சின்ன புடவை துண்டுகளை வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தேன். என்னுடைய வாப்பா சொல்கின்றாரு, லா பாது, லா பாது என்று கூறிக்கொண்டே இருக்கின்றார். கொஞ்சம் மயக்கம் தெளிந்ததற்கு பின்னால நான் கேட்டேன், நீங்க என்ன லா பாது, லா பாது, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை என்று கூறிக்கொண்டே இருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு ஷைத்தான் வந்து என்னிடத்துல சொன்னான், அஹ்மத், நீ என்னுடைய வலையில சிக்கல்ல, அஹ்மத், நீ என்னுடைய சதியில சிக்கல்ல, அஹ்மத், நீங்க தப்பிச்சிட்டீங்க, நீங்க தப்பி விட்டீர்கள் என்று கூறிக்கொண்டிருந்தான். நான் சொன்னேன், லா பாது, இன்னும் உன்னுடைய வலையிலிருந்து நான் தப்பல்ல, இன்னும் உன்னுடைய சதியிலிருந்து நான் தப்பல்ல, என்னுடைய உயிர் எது வரைக்கும் பிரியாதோ அது வரைக்கும் உன்னுடைய சதி நடந்து கொண்டு தான் இருக்கும், நான் தப்பவே இல்லை என்று அவனிடத்தில் நான் கூறிக்கொண்டிருந்தேன் என்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக அவர்களுடைய மகன் குறிப்பிடுகின்றார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, தன்னுடைய முழு வாழ்நாளையும் குர்ஆனுக்காக, ஹதீஸுக்காக, அதே போன்று மார்க்கத்துடைய சட்டங்களுக்காக முழு வாழ்நாளை அர்ப்பணித்த அந்த அளவுக்கு இறைவனுடன் நெருக்கம் இருந்த அவ்வளவு பெரிய அறிவாளிகளை கூட அந்த ஷைத்தான் விட்டு வைக்கவில்லை என்றால், பாவ கடலிலே மூழ்கி இருக்கக்கூடிய நானோ அல்லது நீங்களோ, இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் எவ்வாறு அவனுடைய வலையிலிருந்து தங்களை பாதுகாக்க முடியும்? மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, அதனால முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். தொழில முயற்சி செய்வது மாதிரி, வியாபாரத்தில் முயற்சி செய்வது மாதிரி, விவசாயத்தில் முயற்சி செய்வது மாதிரி என்னுடைய முடிவு நல்லதாக அமைய வேண்டும். முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அத்துடன் அந்த முடிவு நல்லதாக அமைவதற்கு அதற்குரிய ஏற்பாடுகளையும் வணக்கங்களையும் வழிபாடுகளையும் செய்ய வேண்டும்.